அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்களை சந்திப்ப விரும்புகிறேன். மரபும் அறிவியலும் மஞ்சளும் குங்குமமும்னு ஒரு நூல் நான் எழுதியிருக்கேன். அதில் அகப்பானையும் எஃகுப்பானையும் இதை பற்றி பார்க்கலாம். தஞ்சாவூர் தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செய்தது இந்த பொம்மை என்ற பாடலை கேட்டிருக்கலாம். பெண்ணை குறித்து பாடப்பட்ட பாடலானாலும் பானை வகைகளும் டெல்டா போன்ற பகுதிகளில் இருக்கும் களிமண் கொண்டு ஆற்று நீரால் பிசையப்பட்டு வனையப்படுவதை இப்பாடல் அழகாக விவரிக்கின்றது. அதேபோல் திருமணமானதும் தம்பதியர் வாழ்வு செல்வச் செழிப்போடு சிறந்தோங்கினால் பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்று சொல்வது உண்டு. மட்பாண்டம் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகால புழக்கத்தில் உள்ளது. கீழடி, அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், அழகன்குளம், கொடுமணல் ஆகிய இடங்களில் நடத்தப்பட்ட தொல்பொருள் ஆய்வில் கிடைத்த 6000க்கும் மேற்பட்ட பொருட்கள் 2200 ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என்கிறார்கள். திருக்குறளில் கூட சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமட் கலத்துநீர் பெய்திரி இயற்று என்று பிறர் பொருளை விரும்பாமை பற்றி பாடப்பட்டுள்ளது. திருடிச் செல்வம் சேர்ப்போம் என்பது சுடப்படாத மட்கலத்தினுள் நீரை நிரப்புவதற்கு ஒப்பாகும் என்கிறார் வள்ளுவர். இந்த ஆய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்டவை மண்மூடியும் அழிவுறாத சுட்ட மண்ணால் செய்யப்பட்ட அதிசய பொருட்கள். அவை மிளிர் அணிகலன்கள், கூரை ஓடுகள், உரை கிணறுகள், சுடுமண் முத்திரை கட்டைகள், சுடுமண் பொம்மைகள், சுடுமண் கழிவுநீர் கால்வாய்கள், வண்ணம் அடிக்கப்பட்ட கருப்பு சிவப்பு மட்பாண்ட துண்டுகள், செம்பழுப்பு காவி பூசப்பட்ட மட்பாண்ட துண்டுகள். ரோம பேரரசுடன் கொண்ட தொடர்பை நிரூபிக்கும்படியாக அழகன் குளத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ரவுலெட், அரிட்டையன் ஆகிய மட்பாண்டங்களும் கிடைத்துள்ளன. தென் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, வடநாட்டிலும் கூட மட்பாண்ட சமையல் பிரசித்தம். ஃபுல்கா போன்ற ரொட்டிகள் தந்தூரி அடுப்பில் சுடப்படுகின்றன. சாய் எனப்படும் டீ மண் கப்புகளிலேயே வழங்கப்படுகிறது. தமிழர்கள் இன்று பல்வேறு வகையான பண்ட பாத்திரங்களை உபயோகப்படுத்தி நோய்க்கூறு கண்டபின் இன்று ஆரோக்கியம் பேண பாரம்பரியமான மட்பாண்ட சமையல் முறைக்கே திரும்பி இருக்கிறார்கள். மட்பாண்ட தொழிலில் பல வகையான களிமண்கள் பயன்படுத்தப்படுகின்றன. வெண்களிமண் எனப்படும் சீனா களிமண் கப்பன் சாசர், பீங்கான் தட்டுகள் செய்ய பயன்படுகிறது. இவ்வாறு உபயோகப்படுத்தப்பட்டு உடைந்து நொறுங்கி போன கப்பன் சாசர்களின் துண்டு பகுதிகளை கொண்டு பஞ்சாபின் சண்டிகரில் ஒருவர் விதம் விதமான உருவங்களை மண்ணில் பிசைந்து இவற்றை பதித்து வண்ண சிலைகளை உருவாக்கியுள்ளார். இது பத்தர் கார்டன், ராக் கார்டன் என்ற பெயரில் இன்று பிரசித்தி பெற்ற சுற்றுலா இடமாக விளங்குகின்றது. மட்பாண்ட தொழிலில் இழுத்து கொடுக்கும் தன்மைக்காக பந்து களிமண், வெப்பம் தாங்க தீக்களிமண், மாக்கல் பாண்டம் செய்ய தனி களிமண் ஆகியன பயன்படுகின்றன. சிவப்பு களிமண் என்ற சேல் களிமண் அசுத்தம் கொண்டது. எனவே அதை செங்கல் தயாரிப்பில் பயன்படுத்துகின்றார்கள். இக்களிமண்கள் ஆற்று நீர் கொண்டு நன்கு விழுதாக பிசையப்பட்டு கைகளால் வடிவமைக்கும் முறையிலோ அகல் போன்றவை செய்ய குயவரின் சக்கரம் கொண்டு வீசுதல் முறையிலோ வனையப்படுகிறது. சுழல் மேடையில் சக்கரத்தலை என்ற பகுதியில் வைக்கப்பட்டு களிமண் மோட்டாராலோ கையாலோ சுற்றப்பட்டு மையத்தில் திறப்பு கொண்ட வெற்று கோளத்தை உருவாக்கி அதன் பின் பானையோ ஆப்பக்கல்லோ பூச்சாடியோ பூந்தொட்டியோ பருப்புச் சட்டியோ குடைச்சட்டியோ வாயகன்ற பானைகளோ குழம்பு வைக்கும் மண் சட்டிகளோ வனைகிறார்கள். பச்சை மட்பாண்டத்தை நன்கு காய வைத்த பின் சூளையில் இட்டு உயர் வெப்பத்தில் சுடுகிறார்கள். சில சமயம் இவற்றை மெருகிட்டும் சுடுவார்கள். சுட்ட பின் எடுத்தும் காவி பூசுவார்கள். மண்பானையில் சமைத்தால் ருசியாக இருக்கும் என்பது மட்டுமல்ல, வேறு உடல் உபாதைகளையும் ஏற்படுத்தாது. மண் சட்டியில் சமைக்கப்படும் மீன் குழம்பு மாபெரும் உணவகங்களில் கூட பிரசித்தம். பொங்கல் அன்று கோவில்களிலும் இல்லங்களிலும் புது மண்பானையில் சர்க்கரை பொங்கலும் மண்சட்டியில் கூட்டுக்குழம்பும் வைப்பார்கள். திருமணமான பெண்ணுக்கு வருடா வருடம் பொங்கல் சீர் கொடுப்பதை பொங்கப்பானை கொடுத்தல் என்பார்கள் காரைக்குடியில். கஞ்சிக்கலையம் கஞ்சிப்பானை என்றும் சோறு வடிப்பது சோற்றுப்பானை என்றும் வழங்கப்படுகிறது. பொங்கல் வைப்பது பொங்கல் பானை. அடிசில் வைப்பது, அதாவது சோறு வைப்பது அடிசிற்பானை. தவளைப்பானை, சருவப்பானை நீர் வைக்க பயன்படுகின்றன. வெண்ணெயை வைத்து உரியில் கட்டி தொங்கவிட பயன்படுவது உரிப்பானை. திருமணத்தில் அடுக்குப்பானை, அரசாணிப்பானை, மங்கள கூலப்பானை, திருமண நிகழ்வுகளில் தவசத்தை நிரப்பி தானியங்களை தவசம் வைக்க பயன்படும் பானை ஆகியன பயன்படுகின்றன. கரகப்பானைகள் கரகம் வைக்கும் போதும், கலசப்பானைகள் மங்கள நிகழ்வுகளில் கலசம் வைக்கும் போதும் பயன்படுகின்றன. கழுநீர் பானை எனப்படும் காடிப்பானை மாட்டுக்கு கழுநீர் ஊற்றி வைக்க பயன்படுகிறது. இவை பெரிதாக இருக்கும். துணிகளை சலவை செய்ய வெள்ளாவி வைக்கவும் பானைகள் பயன்படுகின்றன. இதற்கு வெள்ளாவி பானை என்று பெயர். கோவில் கோபுரங்களில் இடி மின்னல் தாக்காமல் இருக்க சாமை போன்றவை சிறு கலசப்பானைகளில் கொட்டி பதிக்கப்படுகின்றன. சீனர்கள் மட்பாண்ட தொழிலில் முன்னோடிகள். இவர்களின் அலங்கார பானைகள் சைனா கிளே கொண்டு செய்யப்பட்ட சீன பானை, பூந்தொட்டி, சித்திரப்பானை, ஓவியப்பானை, எழுத்துப்பானை, மட்பாண்டங்கள், ஓட்டுச்சில்லுகள் ஆகியன தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் தளங்களில் கிடைக்கப்படுகின்றன. ஓர்மப்பானை என்பது கடம் வாசிக்க பயன்படும் பானை. கடம் என்ற வாத்தியமாக பயன்படுகின்றது. மொட்டைப்பானை என்பது கழுத்தில்லாதது. உசும்பிய பானை எனப்படும் எலும்பு பானை பெங்களூரு லால்பாகில் ஓவியம் வரைந்து காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இன்று பைப் வைத்த தண்ணீர் பானைகள் புழக்கத்தில் வந்துள்ளன. பல்கேரியா நாட்டு பானைகள் குழுதாடி என்றும் தண்ணீர் தொட்டியாக பயன்படுகின்றன. அகப்பானை என்ற ஒன்று குதிர் போல தானியம் சேமித்து வைப்பது.
இவ்வளவு ஏன், இரும்பு உருக்கி எடுக்க கூட பானைகள் உதவுகின்றன. அதிக சூட்டை தாங்கும் அவற்றிற்கு பெயர் எஃகு பானை. கண்பேர் பானை என்ற ஒன்று உண்டு. காணும் பொங்கல் திருநாளில் உரியடித்தல் நடைபெறும். இது வாலிபர்களின் வீர விளையாட்டு. அந்த பொங்கல் தவலையில் தண்ணீரில் சுண்ணாம்பு மஞ்சள் போட்டு கலக்கி சிவப்பு நீராக்கி அதில் பூக்கள் வேப்ப இலை சேர்த்து நன்றாக ஒரு வடம் போன்ற கயிற்றினால் இருக்க கட்டி தொங்க விடுவார்கள். இதை விளையாடும் வாலிபரின் கண்கள் பூவரசு இலையால் மூடி பின் ஒரு துண்டாலும் இருக்க கட்டப்படும். கட்டிவிடப்பட்ட பானைக்கு சிறிது தொலைவிலேயே அவர்கள் நிறுத்தி நிறுத்தி சுற்றி விடுவார்கள் அவர்களை. கண் கட்டப்பட்ட இளைஞர்கள் எவ்வி குதித்து பானை இருக்கும் திசையை உத்தேசமாக கணித்து அதை அடிப்பார்கள். அதை அடிப்பவர் அதில் இருக்கும் பரிசு பொருட்களை பெறுவார். பானைகளை பற்றி சொல்லும் பொழுது முதுமக்கள் தாழியை பற்றியும் சொல்ல வேண்டியிருக்கிறது. இவை கழுகுமலை, ஆரோவில் ஆகிய இடங்களில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த முதுமக்கள் தாழி எனப்படும் பிணப்பானை சவப்பானையில் ஈமத்தாழியில் இறந்தவர்களின் உடலை வைத்து அவர்கள் உபயோகப்படுத்திய பொருட்களுடன் புதைக்கப்பட்டுள்ளன. இவை பற்றி சங்க பாடல், குறிப்பாக புறநானூற்று பாடல் 223வது பாடல் ஒன்றில் குறிப்பு உள்ளது. சில சமயம் செயலிழந்த முதியோர்களையும் வைத்து புதைப்பார்களாம். தீபாவளியின் போதும் கார்த்திகை தீபத்தின் போதும் விதவிதமான தீபங்களும் களிமண்ணால் செய்யப்படும் அகல் கொண்டு ஏற்றப்படுகின்றன. மண்ணை வெட்டி பிசைந்து கனமாக செய்து சுட்டு எடுக்கப்படும் கோட்டை அடுப்புகள் பிரசித்தமானவை. பெரிய பெரிய அண்டாக்களையும் வைத்து இதில் சமைக்கலாம். கறி அடுப்பு, உமி அடுப்பு, சிரட்டை தூள் அடுப்பு, ரம்பத்தூள் அடுப்பு எல்லாம் மண்ணில் வனையப்பட்டவைகளே. செங்கல் போல ஓட்டு வீடுகளில் பாவும் சீமை ஓடும் நாட்டு ஓடும் கூட மண்ணை பிசைந்து சுட்டு உருவாக்கப்படுபவை. ஆண்டுதோறும் கோயில்களில் நடக்கும் புரவி எடுப்பு திருவிழாக்களில் சேங்கை வெட்டுதல் என ஊருணியின் மண் எடுத்து குதிரைகள் மற்ற பூச்சி விலங்கினங்களை மண்ணில் செய்து சுட்டு உலாவாக கொண்டு வந்து கோவிலில் வைக்கும் வழக்கம் இருக்கிறது. இனி அறிவியல் காரணம். மண்பானை சமையல் பற்றி சொல்லும் பொழுது இது உடலுக்கு நல்லது. சமைக்க அதிகம் எண்ணெய் பிடிக்காது. சத்துக்களை பாதுகாக்கும். ஆவியில் வைத்த உணவு போல பக்குவமாக இருக்கும். மற்ற மெட்டல் பாத்திரங்கள் போல பாத்திரத்தோட உணவுப் பொருள் வினை புரியாது. பானைகள் உபயோகத்தையும் சுடுமண் பொருட்களையும் வைத்து கார்பன் டேட்டிங் மாதிரி எந்த காலத்தையது என்பதை கண்டுபிடிக்க புராண மட்பாண்டங்கள் பொருட்கள் உதவுகின்றன. மண்பானையில் நீர், நீராகாரம், கஞ்சி, கூழ் போன்றவை வைத்து அருந்தினால் அவை உடலை குளுமையாக வைக்கும். வெயில் நோய்கள் ஏற்படாது. பழசான பின் மக்குவதற்கு காலம் பிடிக்கும். என்றாலும் இயற்கையின் சுழற்சியை சீராக வைப்பதோடு கெடுதி ஏதும் உண்டாக்குவதில்லை என்பது ஆசுவாசம். கடந்த சில வருடங்களாக கீழ்முகத்தில் போய்க் கொண்டிருந்த மட்பாண்ட தொழில் இப்போது இயற்கை ஆர்வலர்களால் மேல்முகம் கண்டு வருகிறது. மூலப்பொருட்கள் தட்டுப்பாட்டால் நலிந்து வருகிறது இத்தொழில். இயற்கையை அழிக்காத இப்பாண்டங்களை வாங்கி இதை தயாரிப்பவர்களை ஊக்குவித்து நம் நலத்தையும் காப்போம். நன்றி.